ilaiyaraja biopic படத்திற்கான வேலைகள் தீவிரம் காட்டி வரப்படும் நேரத்தில் வைரமுத்து குறித்த காட்சிகள் இடம்பெறுமா என்கின்ற கேள்வி இப்பொழுதே எழத் துவங்கியுள்ளது. இந்த இருவரின் கூட்டணியில் வெளிவந்த பாடல்கள் தமிழகத்தையே புரட்டி போட்ட காலமும் இருந்திருக்கத்தான் செய்தது. தமிழ் சினிமா வரலாற்றில் ilaiyaraja என்கின்ற பெயர் அழிக்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. பண்ணைபுரத்திலிருந்து கிளம்பிய இந்த இசைக்குவியல் இன்று உலகமெல்லாம் பரவியுள்ளது. இசைக்கு மயங்காத இதயம் உண்டோ என்பது போல இவரின் இசைக்கு அடிமையாகாத மனங்களும் உண்டா என்று கேட்கும் அளவிற்கு இவரின் இசை பயணித்த தூரம் கணக்கிட முடியாத ஒன்றாகும். இப்படிப்பட்ட நிலையில் இவரின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக எடுப்பதற்கான வேலைகள் தயாராகி வருகிறது. இந்த நிலையில் படம் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டும் வருகிறது. குறிப்பாக வைரமுத்துடன் நட்பு பாராட்டி வந்தும் இருக்கிறார் ilaiyaraja. இந்த கூட்டணி உருவாக முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டவர் பாரதி ராஜா. பாரதி ராஜாவால் தான் தமிழ் சினிமாவிற்கு வந்தவர் ilaiyaraja. ஆனால் வைரமுத்துவின் வரிகளுமே இப்பாடல்கள் வெற்றி பெற்ற காரணங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இருவர்கள் இவரின் கூட்டணி கிடைக்குமா என அந்த காலத்தில் நேரம் கேட்டு இவர்களின் வீட்டு வாசலில் நின்றவர்கள் ஏராளம். அப்படி இசைக்கப்பட்ட பாடல்களை மீண்டும் மீண்டும் கேட்க வைத்தது இவர்களது திறமை. இந்த கூட்டணி என்ன காரணத்தினால் பிரிந்தது என பல்வேறு சந்தேகங்களும் சர்ச்சைகளும் தொடர்ந்து வந்து இருக்கிறது. தன்மானம் மிக முக்கியம். அதற்கு இடைஞ்சல் வந்தால் பாட்டெழுதும் தொழிலையே விடுவேன் என வைரமுத்து கூறியதாக பிரபல விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் கூறியிருந்தார். மேலும் இளையராஜாவின் அந்த குணமே அவருக்கு எதிர்மறை விமர்சனங்களை பல இடங்களில் வாங்கி தந்ததாகவும் அது படைப்பாளிகளுக்கே ஊறிய கர்வம்தான். இது கூடவே ilaiyaraja வைரமுத்துவிற்கான இடைவெளிக்கு காரணமாக இருக்கலாம். இதுபோலவே ஒருமுறை பெரிய தகராறு ஏவிஎம் நிறுவனத்திற்கும் இளையராஜாவிற்கும் ஏற்பட்ட சந்திரபோஸ் என்ற புதுமுகத்தை அறிமுகப்படுத்திய போது இந்த தகராறு நிகழ்ந்தது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.